வாடா வாடா.
என்ன பண்ற பொண்ண?
ஒட்டி கிடக்குறாங்க. பலாப்பழத்துல நாடு நகரலாம்.
ஐயோ என் மனைவி பேருக்கு நான் எழுதி கொடுத்து விட்டேன்.
மணி வேவா
என் பொண்டாட்டி.
1050 ரூபாய் கட்டின நானே பில்லு வாங்கல. இவர் நாடு நகர்.
1050 ரூபா ஒண்ணு போறாங்க.
என் மனைவி.
அவ யார் தெரியுமா? செவிலியா மேடம்.
மூடு வாயிலாடி வாயிலாடி வாயிலாடி.
நான் அதுக்கு டாபர் மாமா. இந்த வண்டியை ஓட்டுறது யார் தெரியுமா?
லைசன்ஸ் கொடுத்து போறாங்க பாரு.
போட
என்னங்க
ஏய் தங்கப்பதக்கத்தின் மேலே
ஏய் ஏய் யாராமா?
ஏய் என்ன தாத்தா கட்டி பிடிக்கிற பையன்?
ஏய்
தாத்தா அவரா தாத்தா
இந்த சாங்கி தாங்கி நடக்கிறாரு. முடிய முடியல. ஜாடி நேரத்தை ஒரு தாத்தா ஜாடி எடுக்க முடியல.
யாரா தாத்தா? யார் தாத்தா? யாரா தாத்தா? யார் தெரியுமா? நான்
யாரு
இந்த சத்திய நாட்டு மன்னனாக்கி விட்டேனா?
வேலைக்கார பையன், நீ போய் மன்னனா?
யாரு?
யாரா வேலைக்காரன்? யாரா வேலைக்காரன்?
அந்த
டேய், உன் தங்கச்சி தான் போய் கட்டி பிடிக்கலாமா? தகுமா
அவள் தங்கை. அவள் என் தங்கை கிடையாது. அவள் தான் எனது காதலி. காதலி, அந்தரங்க காதலி.
அடி பாவி, போத்து குத்துக்கிறாள் தேவையா?
அன்னைக்கு ராஜா அம்மா ரொம்ப காலியாக்குதே. நீ ஒரே வழியா ஒரே வழியா ஒரே வழியா ஒரே வழியா ஒரே
அடி பாவி, நான் எப்படி அழகாக இருக்கிறேன்.
கைது கடைசி தாடி கைது கடை.
இந்த காட்டு பண்ணியா உன் கணவன்?
கட்டு பண்ணி காட்டு பண்ணி
இந்த தாலி ஒண்ணு கட்டின தக்காளி தர எப்படி நான் வாயில நின்னா குத்துது, உட்காந்தா குத்துது, படுத்தா குத்துது,
போறே கட்டி போறே.
தாலி கழுத்து என்னடி?
குத்திக்கினே இருக்குது.
போட்டு தெரியும் வாயில ஓட்டு.
வானா
ஐயோ, அம்மி மிதித்து தான் கணவன் நீ கட்டி வேணும் புரியாமல் என் மனைவி கழுத்தில் நான் தாலி கட்டினேன். அனைத்தும் போய்விட்டது.
எனக்கு பிடிக்கல அதெல்லாம்.
உம்மலை கட்டி நீ போட்டு போல் இந்த தாலி.
ஐயோ, ஏய், கழுத்துல மாட்டானா? தாலி அப்ப சொன்ன மீச வச்சு வாடா, மீச வச்சுன்னு வாடான்னு பொட்டை மாரி வந்து உட்காந்து தாலி கட்ட பொண்ணு வெட்டி வச்சுன்னு அவன்.
ஐயோ நான் போடுறேங்க, நான் போடுறேங்க.
மஞ்சா பாவாடை கட்டி கொண்டு மங்களகரமாக இருக்கிறாரே. அந்த பாவாடை நான் குறி நான் போற வாடிய.
டேய், போடா.
இதெல்லாம் இந்நாட்டு அமைச்சர் செய்த சூழ்ச்சி.
அமைச்சர் செய்த சூழ்ச்சியா?
மாபெரும் சபையிலே உனக்கு மணிமுடி சூட்டு விழா.
வர்றவன
மணிமுடி சூட்டு விழாவில் அமைச்சர் கரத்தால் முடிசூட்டு அருகதை கிடையாதா?
அவன் வேலைக்கார போய் அவன் கரத்தால் மணிமுடி சுத்த வேண்டுமா?
எச்ச இலை நாய் நக்கன இலை கேட்கலாமா?
யாரும் எச்சையில?
நீதான் எச்சைகளை.
நானா எச்சையில? நானா? நீதானே எச்சையில இனிமே. எனக்கு நீதான் இனிமே வேலைக்காரன்.
அப்படி என்றால் என் தங்கை தவறு செய்யவில்லையா?
அவள் நல்லவள், அவள் உத்தமி, பத்திர மாத தங்கம் அவள்.
பத்திரவாதத்தை தங்கமடா உன் தங்கை.
காமக்கண்ணி, என் அருகே வா, உன் கண்ணை பார்த்துக் கொண்டே நான் பேசுகின்றேன்.
கண்ணை பார்த்து, கண்ணை பார்க்காத பேச, கண்ணை பார்த்து பேச.
Not allowed.
காட்டுறவையா?
உடன் பிறந்த தங்கச்சியை தட்டி
ஏய், இந்த காரத்தறி பார்த்து
அந்த காம கண்ணையை பார்த்தால் தான் எனக்கு வசனம் வரும்.
வாந்தி வரும்.
இனிமே உனக்கு நாட்டு இடம் கிடையாது.
அப்படி என்றால் என் தம்பி சிவத்தை தவறு செய்யவில்லையா?
அவனு நல்லவன் தானா? அவனுமே தவறு கிடையாது. ஆகவே இனி முதல் கொண்டு இந்த உலகத்து இடம் கிடையாது.
ஐயோ ஆண்டவா, இறைவா, ஐயோ
எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்ய முடியும்.
அந்த தலையை ஃபர்ஸ்ட் கை காட்டேன் அந்த தொப்பிய. என்னடா இது ஞாபகம்?
ஐயோ, அடி பாவி, நீ காலை வளைத்து வளைத்து நடக்கின்றாய், கோணக்காலியாக போய்விட்டாய் என்று.
எவோ எதை கிட்ட போறாளோ அதால தான் அழிவு.
ஐயோ
ஆவதும் பெண்ணாடு
சாவது பெண்ணாளி அவனி வாழ்வது பெண்ணாளி. தெற்கு மதுரையின் கற்பு சுடர்பட்டிருப்பது பெண்ணாளி. இந்திர சந்திரன் ரெண்டு பயல்களும் கண்டது பெண்ணாளி.
ஏய் ஏய்,
இந்தியா தங்க பதக்கம் ஜெயித்ததெல்லாம் பெண்ணாளே. இந்தி மகள் இந்திரா காந்தி அரசால வந்தாலே.
உன் தம்பியும் நல்லவன், உன் தங்கையும் நல்லவன்.
ஐயோ, நான் தான் கெட்டவனா?
எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்ய முடியும்.
ஆனால் ஒன்று, உன் தம்பியை நீ பார்க்க முடியாது.
அடி பாவி, ஏன்?
அவன் இருவரையும் அழித்து விட்டேனா?
ஐயோ ஆண்டவா, இறைவா, அடி ராசக்காரி, ஆற்றை நம்பலாம், பெரும் காற்றை நம்பலாம், ஆழகால விஷயத்தை நம்பலாம், ஆனால் கேள்விப்படுத்த பெண்களை நம்பாதீர்கள் என்று சொன்னார்களே, உன்னை நம்பி நான் கெட்டு விட்டேனே.
அத சொல்லு.
வேணாண்டி, இப்போது உன்னை கெட்டு போகவில்லை. என்னை நீ குணப்படுத்தி விடு. நான் ஒரு வாரம் உன்னுடன் இருக்கின்றேன். இவன் ஒரு 2 நாள் இருக்கிற கேட்பைய
முடியாது முடியாது.
ஒரு வாரம், ஒரு வாரம், ஒரு வாரம், ஒரு வாரம்.
இந்த ஜாகிட்டா குறி மோதமே செத்து போறேன்.
பாசா
ஏய் போடா.
ஐயோ இறைவா,
ஏய் மாமா கண்ணி, ஓடி வாங்க.
என்னங்க
இப்போது நான் சந்தோஷமாக இருக்கிறேன். நாடு நகரம் அத்தனை எனது பேர் எழுதி விட்டாயா?
அனைத்தும் என் பேர்ல தாங்க இருக்குது.
உனது பேரா? உனது பேரா? பத்திரத்தை மாற்றி உடனே இப்போது இந்த விதியை பார்த்துக் கொண்டு என்ன விதி, என்ன விதி, என்ன விதி?
கேட்டிய கதைய? அப்ப
எப்படியா மேடம்? எப்படியா மேடம்?
அம்பார்த்த வாடுறவங்களாம் வாடுறாங்க.
நம்ம நடிய தொடங்கிறது
இந்த நாட்டை அடைய வேண்டும் என்பதற்காக
இந்த நாட்டு இளவரசர்
காலையில யார் யாருக்கு கூட்டி கொடுப்பானோ, யார் யாருக்கும் கிடையாது.
அம்போக வாங்க
இந்த மாபெரும் விழாவை ஏற்பாடு செய்த VK boys அவங்களுக்கு தான் கூட்டி கொடுப்பாங்கன்னு
அவங்க
ஏய்,
நினைக்கிறேன்.
எத்தனை பேரு
என்ன கும்பலா உட்காந்துங்கிறாங்க.
என்ன பேசுறீங்க?
தொட்ட போடுறவன் அடிப்போம்.
நீ ஒரு 100 ரூபாய் போடுறா, நீ ஒரு 1000 ரூபாய் போடுறான்னு எண்ணிக்கிறாங்க. இப்போ
சரிடா, உன்னை உயிரோட விடலாமா? இருந்தா நம்மளுக்கு தான் ஆபத்து.
இவன் உயிரோடு இருக்கும் வரை ஓகே தாக்கே போடா போடா போடா.
என்ன பேசுறீங்க?
ரொம்ப போய் இப்பதானே ஃப்ரீயா இருக்கிற சந்தோஷமா இருக்கும்.
ஓடியா பையா, எம்மா அடி அடிச்சிருப்ப. போய் மீசை எடுத்துட்டு விநாயகர் போட்டப்போ.
நான் செத்து சுடுகாட்டு போட்டா சும்மா இருக்க மாட்டேன்.
ஐயோ,
ஆத்து இல்ல ஏயா வருவேன், பிசாசா வருவேன், உம்மால போட்டு அமுக்குவேன்.
பேயாவா பிசாசாவா? எங்க அப்பா எங்க போறது? அதோ பார், யமன் வா வா என்று அழைக்கிறான்.
இந்த வீடியோ பார்க்க முடியாதா?
முடியாது. ஆம்பளை
ஏய், நான் போய் விநாயகர் போட்டு வரேன். சமைச்சு தூங்க சொல்லுங்க.
இதுதான் வேலை.
தேவடியா மேடம், வரவன் போறவனுக்கெல்லாம் பில்லு கொடுத்து அனுப்புறேன். முத முதல்ல ஓமர்த்தம் பண்ணது நான். எனக்கு எப்பத்தான் மேடம் பில்லு கொடுப்பீங்க? கடவுளே,
ஏண்டா இனி முதல் கொண்டு என்ன கேப்பாரா மேய்ப்பாரா? இன்னும் 2 மாசம் பழகுது. அதை உன்னை கேப்பாரா மேய்ப்பாரா? யாரும் தெரியும். கடவுளே, கலைதேவி தாயே, நீ தான் பாத்துக்கணும். தலைவாணி தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு. இருந்தாலும் இனி முதல் கொண்டு இந்த நாட்டுக்கு நான் தான் மகாராணி, தான் மன்னன்டா.
நீ மகாராணியா? உனக்கு நான் மன்னனா? ஐயோ தேவடியா மேடம், இவ்வளோ லேட்டா சொல்றீங்களே. இந்த வண்டியை நான் ஓட்டணுமா?
ஆமாண்டா.
இன்ஜின் சீஸ் ஆகி போச்சுமா?
ஏய், ஆயில் நான் சர்வீஸ் நான் பண்றேன்டா.
ஐயோ, ஆயிலே கிடையாது வண்டியில், புகை தான் கிளம்புது.
சர்வீஸே நான் பண்றேன், ஆயில் நான் கொடுக்குறேன். இங்க வா, இங்க வா.
மேடம், உன்னை தொட்டாலே எனக்கு புத்துணர்ச்சியாக இருக்கு.
நீ என்ன லவ் பண்ற? இருடா, சொல்றதுக்கு இரு. நம்ம ஊர் ஒரு நாடகம் போறோமே, அங்க எத்தனையோ பொம்பளைங்க இருப்பாங்க. நீ அந்த கூட்டத்துல கூட என்ன மட்டும் தான் பார்க்கணும். லவ் பண்றல, அது மட்டுமா? நம்ம சாப்பிட போவோம், அங்க எல்லடுக்கு எத்தனையோ ஆயா வரும். அவங்க யாரையும் பார்க்கக்கூடாது, என்ன மட்டும் தான் பார்க்கணும். நீ தானே லவ் பண்றல, அது மட்டுமா?
அப்படியா?
நம்ம திருவிழா கடைக்கு போவோம், நெருப்பு நிறைய சாமிங்கெல்லாம் வந்து ஆடுவாங்க பொம்பளை மேல. அங்க எந்த பொம்பளைங்க நீ பார்க்க கூடாது. ஏன்னா லவ் பண்றல, அதனால நீ என்ன மட்டும் தான்டா பார்க்கணும்.
நான் உன்னை மட்டும்தான் பார்க்கணும்னா துணி அவுத்து போடுறல, அதில் நீ மடிச்சு வைக்கணும்.
ஆமா,
வேற எவனை பார்த்தாலும் சூத்துல பிளேடு போட்டுருவோம், பரவாயில்லையா?
அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் முடியாதுடா, அதெல்லாம் அதெல்லாம் முடியாது.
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 இந்த வண்டியை
நீ தான் ஓட்டணும்.
இனி முதல் நீ தேவடியா மேடம் கிடையாது, இந்நாட்டு மகாராணி.
கிடையாதுடா. ஆமா ஆமாடா.
நான் டாபர் மாமா கிடையாது, இந்நாட்டு மன்னர். மேடம், மகாராணி மேடம், அடிமானே தீனி கட்டிப்புடி, இந்த மாமே தோலு ஒட்டிக்கடி.
மானி தீனி கட்டிப்பிடி, மாம தோல தொட்டுக்கடி.
அடிமானே அடிமானே
பாட்டிசைக்க மேடை கண்டி ராகங்களை காணவில்லை.
ராகங்களை
கண்கள் ரெண்டு மீத கட்டும் நீர், கைகள் ரெண்டு போன. நான் ஒரு ராசி இல்ல ராஜா, என் வாழ்வினில்லை வசந்தத்தின் ரோஜா.
முத்தழகி எங்கம்மா இருக்க?
ஆயிரம் பாடட்டும் மனது, எந்த ஆசைக்கு இல்லை உறவு. நான் ஒரு ராசி இல்ல ராஜா, வாழ்வினில் இல்லை வசந்தத்தின் ரோஜா. முன்கதையை எழுதிவிட்டேன், முடிவினிலே சுகம் இல்லை.
இயன்றவரை வாழ்ந்து விட்டேன், மனதினிலே சாந்தி இல்லை. கண்கள் ரெண்டும் மீத கட்டும் நீரினிலே, கைகள் ரெண்டும் போடட்டும் தாளங்களே. கண்கள் ரெண்டும் மீத கட்டும் நீரினிலே, கைகள் ரெண்டும் போடட்டும் தாளங்களே. நான் ஒரு ராசி இல்லா ராஜா, வாழ்வினில் இல்லை வசந்தத்தின் ரோஜா.
அம்மா முத்தழகி, எங்கம்மா இருக்கிற? இந்த அலையை விட்டு போகாதம்மா. எங்கம்மா இருக்கிற தங்கா?
ஐயா, இதுதான் வாழ்க்கையில் நடந்த கதையா?
ஐயா, இதுதானே எங்களுடைய வாழ்க்கையில் நடந்த கதை.
சத்தியபுரி நாட்டிலே மூன்று செல்வங்களாக பிறந்த நீங்கள் அந்த கட்சிலை செய்த சதியா அயல் நாட்டிலே படித்திருந்து பண்போடு வந்த உங்கள் பார்வைகளை அழித்து விட்டார்களே ஐயா.
இதுதான் ஐயா அந்த பாசம் தந்த பரிசு ஐயா, பாசம்.
பாசத்தோடு ஓடி வந்த உனக்கு உன் அண்ணன் தந்த பரிசு, இந்த பாசம் தந்த பரிசு இதுதானா ஐயா?
ஐயா,
உங்களுக்கெல்லாம் தாய் தந்தையாக இருந்து உங்களை காப்பாற்ற வேண்டிய உனது அண்ணன் குலகார பாவிகள் குத்தி கொன்று விட்டார்கள் ஐயா.
எனது அண்ணன் ஐயா, அண்ணா, அண்ணா, எங்களை விட்டு பிரிந்து விட்டாயா அண்ணா? பலமுறை எடுத்து உரைத்தாரு, அவள் நல்லவர் கிடையாது, அவள் ஒரு தாசி பேசி என்று உரைத்தாரு. என்னுடைய வார்த்தையை கேட்கவில்லை அண்ணா.
ஐயா, புயல் ஓய்ந்த பிறகு அமைதி நிலவிதான் ஆக வேண்டும்.
ஐயா,
பாழும் பிரம்மதேவன் யார் யார் தலையில் என்ன விதி எழுதினானோ அந்த விதி பிரகாரம் தான் நடக்கும் ஐயா. உங்கள் வாழ்க்கையிலே விதி விளையாடி விட்டது ஐயா.
அது மட்டும் கிடையாது ஐயா, இந்த காலகத்திலே தண்ணீர் தாகத்தோடு கண்கள் தெரியாமல் கல்லிலும் முள்ளிலும் வளர்ந்து கொண்டிருந்தார் ஐயா.
ஐயா
என்னுடைய தங்கையை தண்ணீர் கொண்டு வர அனுப்பினார் ஐயா. தண்ணீர் கொண்டு வர சென்ற தங்கை பைத்தியம் போல் திரிகின்றார் ஐயா. ஐயா, அவளுக்கு என்ன ஆனது ஒன்றுமே புரியவில்லை ஐயா.
ஐயா, உன் தங்கை பைத்தியமாவதற்கு காரணம் அந்த உண்மையை தெரிந்தவன் நான் தான் ஐயா.
யார் ஐயாவா
இந்த உண்மையை நான் அப்பொழுதே சொல்லியிருப்பேன்.
சொல்ல வேண்டியதான ஐயா.
நாடகம் அப்பவே முடிஞ்சிட்டு இருக்குங்க. அதனால பொழுது வேடி 5 மணி எப்ப ஆவா ஆவான்னு பார்த்துருந்தாங்க ஐயா.
என்னுடைய தங்கை இந்த நிலைமை அடைவதற்கு காரணம் யார் ஐயா?
ஐயா, உன் தங்கை ஒரு நாட்டின் இளவரசி, சீரும் சிறப்போடு வாழ்ந்த உன் தங்கை கண்கள் தெரியாத அண்ணன் நிலத்திலே குடிப்பதற்காக தண்ணீர் கொண்டு வர செல்லும் பொழுது இந்நாட்டு அமைச்சர் விஷக்கொடி உன் தங்கையை கதற கதற கற்பழித்து
உண்மைதான் ஐயா. விஷக்கொடி ஐயோ
திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று உன் தங்கை முறையிட்டார்.
உரைத்ததுக்கு அடித்தா
அவன் அடித்த அடியா உன் தங்கை பைத்தியமாகிவிட்டாள் ஐயா.
ஐயோ தங்கா முத்தழகி முத்தழகி
ஆத்துக்கு பக்கம்
ஐயா, இதற்கு ஒரு முடிவே கிடையாது ஐயா.
ஐயா,
எனக்கோ கண்பார்வை தெரிய வேண்டும்.
எங்க எந்த நாடகமா இருந்தாலும் 5:30 மணிக்கெல்லாம் முடிவு இருக்குங்க, இல்லாதே இருக்கும்.
என்னுடைய தங்கையோ பைத்தியம் தெரிய வேண்டும் ஐயா.
ஐயா, உன் தங்கைக்கு திருமணம் செய்து வைக்கலாம் என்று பார்த்தா வடநாட்டிலிருந்து ஓடி வந்த அந்த விஷக்கொடி
கெடுத்து விட்டார் ஐயா, கெடுத்து விட்டார் ஐயா.
அந்த கற்சிலை செய்த சூழ்ச்சியா இந்நாட்டு அமைச்சரும் இறந்து விட்டார் ஐயா. இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யாரையா?
அந்த கற்சிலை தான் ஐயா. அவளாண்ட 1050 ரூபாய் கட்டிட்டு டாபர் மாமா வேலை பார்த்துக்கிறாங்க. தேவடியா முண்டை பில்லு தர மாதிரி தெரியல எனக்கு.
ஐயா,
ஐயா, என்னை தெரியவில்லையா உங்களுக்கு?
தெரியவில்லையடா.
என் குரல் மட்டும் கேட்கிறதா?
உண்மைதானடா.
இந்த நாட்டிலே வாழையடி வாழையாக உங்கள் அரண்மனையிலே வேலை செய்தாரு மின்சாமி.
முனுசாமி,
அந்த மின்சாமி வீட்டு பையன் தாங்க நான்.
முனுசாமி பையனாடி ஐயா.
ஐயோ ஐயோ, அந்த மின்சாமி பையன் தாங்க நான்.
அப்படியா?
சின்ன வயசுல என் தாய் தந்தையர்கள் எப்படி எல்லாம் இந்த அரண்மனையில் வேலை செய்தார்கள்.
உண்மைதான்.
ஐயா, பைத்தியமாக இருக்கக்கூடிய உன் தங்கையை விட்டு விடுங்கள். இரு பார்வையும் தெரியாத நீங்கள் உங்களை யார் ஐயா திருமணம் செய்வார்கள்?
யாரையா திருமணம் செய்து கொள்வது?
ஐயா, அயல் நாட்டிலே படித்தீர்களே,
உண்மைதான்.
மூக்குல குத்திட்டான், மூக்குல குத்திட்டான் அந்த பையன், மூக்குல குத்திட்டான்.
இந்த ஒரு வேஷம் தானே உனக்கு பொருத்தமா இருக்குது.
அயல்நாடு சென்றேன், பட்டப்படிப்புகளை முடித்தேன். இருந்தாலும் மாலா என்ற பெண்ணை காதலித்தேன் ஐயா.
ஐயா,
அவளுக்கு மாலையோடு வருகின்றேன்.
ஐயோ கடவுள் ஆண்டவா,
திருமணம் செய்து கொள்ள கொடுத்தேன் ஐயா. இந்த நிலைமை என்னை பார்த்தால்
அயல் நாட்டிலே படிக்கின்ற பொழுது மாலா என்று சொல்லக்கூடிய பெண்ணை உயிரோடு உறவாடி காதலித்தீர்கள் ஐயா.
உண்மைதான் ஐயா.
அழகாக இருக்கும் பொழுதே அல்வா கொடுக்கும் பெண்கள் இரு பார்வையும் போன பிறகு உன்னை எப்படி ஐயா?
இந்த நிலைமை என்னை பார்த்தால்
யார் ஐயா சொன்னீர்கள்? மாலாவா?
மாலா
அவள் எங்கிருந்தாலும் தேடி உனக்கு நான் திருமணம். டா, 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 டா. நான் பாடும் பாடல் ரா போதுதான். ஏ ஊரு போலோ பக்கம் பாட்டு மனசுல நிற்கும்.
ஏ ஊரு போலூர் பக்கம் ஏ பாட்டு மனசில் நிற்கும். நான் பாடும் நேரம்
ரா போதுதான்
நிலவும்
மலரும் தூங்கும்.
நான் தூங்க மாட்டேன்.
பொழுதா என்னோடு நூலும் இல்லை, பின்னோடு வாழும் இல்லை, காத்தோடு நான்
காட்டாடினா
ஊரு போலூர் பக்கும் ஈ பாட்டு மனசுல நிற்கும். நான் பாடும் பாடல் ரா போதுதான். தக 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 தக.
அத்தா.
ஐயா ஐயா
யார் யாரோ ஆசைப்பட்டு சேர்த்து வச்ச அன்ன கிளியே, ஏன் வாழ்க்கை என்ன ஆச்சு நான் கேட்கிறேன்.
ஐயா வாங்கள் ஐயா. நீ தேடும் மாலா எங்க இருக்கிறாளோ?
உன் வாழ்க்கை என்ன ஆச்சு நான் கேட்கிறேன்.
உயிர் பார்வையும் இல்லை ஐயா உங்களுக்கு.
யார் யாரோ ஆசைப்பட்டு சேர்த்து வச்ச அன்ன கிளியே, ஏன் வாழ்க்கை என்ன ஆச்சு நான் கேட்கிறேன். விதியோடு மோதும் அது தற்காட்சி, குடிகாரி வந்தாய்
என்னடா சொல்ற?
இவமும் காட்சி
பார்த்தாலே சோகம் தீரும்.
அதனால பாடுறேன்.
ஏன் ஊரு போலும் பக்கும் ஏன் பாட்டு மனசுல நிற்கும். நான் பாடும் ரா போதுதான்.
எங்கத்தான் சென்று விட்டீர்கள் அத்தான்? உங்களுக்காக இந்த மாலா அழுது கொண்டே இருக்கிறேன்.